தூத்துக்குடி செல்வம், பிரதமர் ஏன் தொடர்ந்து பரப்புரையில் அம்பானி அதானி குறித்தே பேசுகிறார்? அதாவது ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார், ஆனால் ராகுல் பேசாமல் மௌனம் காத்து விட்டார். அந்த மௌனத்துக்கு டெம்போல பணம் அனுப்பியிருக்கிறாங்க அம்பானியும் அதானியும் என்று சொல்கிறார். இதை எப்படி பார்க்கணும்? கார்த்திகேயன் அவருடைய பங்கை சொல்றாரு.
மரியாதைக்குரிய நண்பர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட வந்தாங்க. ஆனா அவங்க வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரை போல அவர் வந்து
அவர் எங்க சார் திமுக பத்தி பேசினாரு?
நான் திமுகன்ற வார்த்தையாவது சொன்னா இல்ல, நான் திமுகன்ற வார்த்தையாவது எங்காவது பேசினேன்னா?
இல்ல இல்ல நான் இல்ல என் கருத்து சொல்றேன். இல்ல இல்ல நான் என் கருத்து சொல்றேன், நீங்க அது கூட சொல்லுங்க.
இல்ல, திமுக அதிமுகன்ற வார்த்தையை நான் பேசலீங்க, பாஜகன்ற வார்த்தையை நான் சொல்லலைங்க, மோடின்ற மட்டும் வார்த்தை தான் பேசிட்டு இருக்கிறேன்.
இல்லைங்க, நான் அதுக்கு சொல்ல மன்னிக்கணும், நான் ஒண்ணு கேளுங்களேன்.
திமுகவுக்கு எனக்கு என்னங்க சம்பந்தம்? திமுக அதிமுகவை பத்தி கூட பேசலையே.
நான் அண்ணன் கார்த்திகேயன் சார்
ஏதாவது கொஞ்சம் வந்து பொருள்பட பேசுங்க. நீங்க ஏதாவது நீங்க நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா பதிவு பண்ணலாம்.
இல்ல நான் சொல்றேன், சொன்ன பிறகு நான் இல்ல இல்ல நான் கேளுங்க
இல்ல இல்ல கட்சி இதெல்லாம் சொல்லக்கூடாது திரு செல்வம் அவர்களே. நீங்க வந்து விஷயத்துல வந்து மாற்று கருத்து இருந்தா
அண்ணன்
இல்ல செல்வம், அதாவது
பேசலாம்.
கார்த்திகேயன் சார் கேளுங்க.
அதை விட்டுட்டு இந்த கட்சி மாதிரி பேசுற அந்த கட்சி மாதிரி பேசுற வேலையெல்லாம் வேண்டாம்.
பத்திரிகையாளர்களை வந்து நாம் அவர் வந்து திமுக குறித்து பேசவே இல்லை. ஆனா நீங்க திமுக இதுல திமுகவுக்கு ரோலே இல்லை, இதுல திமுக ஸ்போக்ஸ் பர்சன் நீங்க பேசுறதுக்கான ஏதாவது அடிப்படையாவது காரணம் ஏதாவது பொருந்துதா சார்?
இல்ல நான் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நீங்க நீங்க சகோதரி ஒன்னே ஒண்ணு, திமுகவுக்கு ரோலே இல்லைன்னு நீங்க சொல்லிடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியை கட்டமைத்ததிலே திமுகவிற்கு தான் மிகப்பெரிய பங்கு உண்டு. அதுல திமுக இந்தியா கூட்டணி என்று பேசுகிற பொழுது அல்லது ராகுல் காந்தி தலைமையிலான கூட்டணி எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கிடுங்க, அப்படி அது நம்ம பேசும்போது திமுக அந்த கூட்டணியை கட்டமைப்பது, ஒட்டு கூட்டணியை கட்டமைத்ததிலே திமுகவிற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதனால திமுகவுக்கு ரோல் இல்லைன்னு சொல்லிட முடியாது, அது விட்டுருங்க. நான் இன்னொன்னு கேட்டீங்கன்னா, திரு அம்பானியும் அதானியும் வந்து தமிழ்நாட்டிலேயோ மற்ற இடங்களிலோ மற்ற காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களிலோ முதலீடு செய்கிற பொழுது அவங்கள வந்து நம்ம வந்து வேறுபாடா அந்தந்த மாநிலங்கள் பேசல. பிஜேபி அல்லாத மாநிலங்களில் அவர்கள் முதலீடு செய்கிற பொழுது அவர்களை பெரிய முதலீட்டாளர்களாக கொண்டாடி இருக்கிறார்கள். அதனால இப்ப என்ன கேட்டீங்கன்னா, அதானி அம்பானி அம்பானி அம்பானின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை பேசியவர்கள் இன்றைக்கு ஒரு பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரதமர், அதிகாரத்தினுடைய உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிற பிரதமர் ஒரு தகவலை சொல்லுகிற பொழுது அவருக்கு கிடைக்கிற ஆதாரபூர்வமான
இல்ல அந்த தகவலுடைய உண்மைத்தன்மை தானே சார் கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு. தொடர்ந்து ராகுல் காந்தி பேசுறாரு, அவர் பேசவே இல்லை அம்பானி அதானி பத்தின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு.
அதான் அந்த உண்மை
அது எப்படி சொல்றாரு?
இல்ல பேசலன்னு மட்டும் சொல்லல, அவங்க அம்பானி அதானி இடத்தில் இருந்து டெம்போ டிராவலர்ல பணம் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றாரு பிரதம அமைச்சர்.
நீங்க பிக்சர் போட்டு கொடுக்கறத பார்த்தா அதை தான் வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் கேக்குறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க இடி ஐடின்னு வச்சிருக்கீங்களே, சிபிஐன்னு எல்லாத்தையும் அனுப்பி விட வேண்டியதானேன்னு கேக்குறாரே ராகுல்.
இல்ல அதாவது இல்ல இடியும் ஐடியும் வந்து நீங்க எதுக்கு பாரதிய அதாவது மத்திய அரசாங்கத்தோட சேர்க்கீங்க? அதாவது இடியும் ஐடியும் தனித்தனி, அது இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க ஸ்டேச்சுரி பாடி, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க அப்ப அதை இதையும் ஒண்ணுக்கு ஒண்ணு இணைக்க வேண்டாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா,
அவரே சொல்றாரு, நீங்க பணம் எனக்கு கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க அனுப்புங்க, வந்து அனுப்பி என்னை வந்து கைது பண்ணுங்கன்னு கேக்குறாரு அவரு.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் பரப்புரையில பேசுறோம். இந்த தேர்தல் முடிந்த பிறகு அமைய போகிற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்றத்தில் மீண்டும் திரு நரேந்திர மோடி அவர்களே மிகப்பெரிய, அதாவது இதுவரை ஒரு தனி கட்சி பெற முடியாத பெறாத மெஜாரிட்டியை, அதாவது பெரும்பான்மையை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுவிடும் என்கிற
சரி சார், அவ்வளவு பெறுவார் அப்படின்ற உங்களுக்கு பாஜக பெறும்ன்ற நம்பிக்கை இருக்கும்போது எதுக்கு சார் வேலை வாய்ப்பு சார்ந்து அல்லது நாங்க என்ன செய்திருக்கோங்கிறத சார்ந்து பேசாம பேசுவது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்? இப்ப அம்பானியும் அதானிக்கும் எலக்டோரல் ரோல், அதாவது தேர்தல் அரசியல் அவங்களுக்கு ரோல் என்ன சார்? அவங்க மக்கள், அவங்க என்னவா இருந்தா மக்களுக்கு என்ன, மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கிறத தானே இவர் பேசணும். யாரா இருந்தாலும் எந்த கட்சி தலைவரா இருந்தாலும் அதை தானே மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
ஏன் மக்கள் இன்னும் கூட கேட்டீங்கன்னா சகோதரி, காங்கிரஸ் மேனிபெஸ்டோன்னு சொல்லி சொன்னாங்க நண்பர் கார்த்திகேயன் சொன்னாங்க. காங்கிரஸ் மேனிபெஸ்டோல கூட அதுல மிகப்பெரிய அளவுல ஒவ்வொரு பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு ஒவ்வொரு லட்சம் ரூபாய் தருவேன்னு சொல்றாங்க. ஏறக்குறைய இந்தியாவுல ஒரு 60 கோடி பெண்கள் இருக்காங்கன்னா 60 கோடி பெண்களுக்கு ஒவ்வொரு லட்சம் கொடுக்கிறது சாத்தியமாங்கிறது நண்பர் கார்த்திகேயனுடைய கவனத்திற்கு
இல்ல, அவர் கார்த்திகேயன் வந்து சாத்தியம்னு சொல்லல, அந்த மேனிஃபெஸ்ட் அவர் சாத்தியமா சாத்தியம் இல்லைன்னு கார்த்திகேயன் பதில் சொல்ல வேண்டியதில்லை சார்.
இல்ல.
அவர் ஏன் உங்களுக்கு ஆன்சர் பண்ணணும்? இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் தேர்தல், அந்த காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியை தயாரித்த, இதை நடைமுறைப்படுத்த முடியும்னு சொன்ன ஏற்கனவே அனுபவமிக்க முன்னாள் மத்திய நிதி அமைச்சராக இருந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ப சிதம்பரம் வந்து இதற்கு பதில் சொல்லிவிட்டார்.
நான் என்ன சொல்றேன்னா, பாரதி நீங்க ஒரு பத்திரி
அப்படி இருக்கும்போது இதை சாத்தியப்படுத்த ராகுல் காந்தி தான் சொல்றாரு, 22 இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கிட்ட இருக்கிற பணத்துல எத்தனை மன்ரேகா திட்டங்களை கொண்டு வர முடியும், பெண்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு சொல்றாரு.
இல்ல, ப. சிதம்பரம் என்ன, அதாவது ஒரு தொலைக்காட்சி ஊடக மூத்த ஊடகவியலாளருக்கும் மூத்த பத்திரிகையாளருக்கும் இருக்கிற நட்பு இருக்கு பாருங்க. அதாவது பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஊடகவியலாளர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு சகோதர நட்பு இருக்கு பாருங்க. அதுல நீங்க வந்து ரொம்ப கார்த்திகேயன் சாரை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் அதுக்குள்ள வரல. நான் கார்த்திகேயன்
நெறியாளருங்க, அவங்க
நான்
சாரை வந்து நான் முரண்படலை.
எல்லாத்தையும் வந்து இணங்கிதாங்க பேசுவாங்க.
நெறியாள்கை பண்ண வேண்டியது என்னோட வேலை. நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு நீங்க ஏன் சார் இப்படி எல்லாம் டைவர்ஷன் பண்ணணும்?
என்ன கொஞ்சம் நீங்க அனுமதிக்கவே மாட்டீங்களே. நான் அதாவது ஒரு 22 குடும்பத்தில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற 138 கோடி மக்கள்கிட்ட இருக்க வேண்டிய சொத்துக்கள் 22 குடும்பத்தில் இருக்குன்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு 30-40 6 கோடி மக்களிடம் இருக்க வேண்டிய சொத்துக்கள் ஒரு 30-40 குடும்பத்துல இருக்கிறது. 30-40 குடும்பத்தில இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் முறைப்படுத்துறா தமிழ்நாட்டுல கடன் இல்லாத ஒரு ஆட்சி நடத்த முடியும்னு சொல்லி மக்கள் பேசுறாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? அதனால நீங்க போற
அதை சேர்த்துதான் சார் விவாதத்துக்கு உட்படுத்துறோம்.
அதுதான் அதுதான் அதான் அதை வந்து பதிவு பண்றதுக்காக தான் சொல்றேன். நான் இப்படி ஒரு 30 குடும்பங்கள்ல வந்து இருக்கிற சொத்துக்களை, அதில் குவித்து வைத்திருக்கிற சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்தால் இந்தியா தமிழ்நாட்டுல கடனே இல்லாத ஒரு பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய முடியும், ஆட்சியால் செய்ய முடியுங்காங்க.
சரி, அதாவது தமிழ்நாட்டுல கடனே இல்லாத பட்ஜெட் போட முடியும், இந்தியாவிலையும் அப்ப கடனே இல்லாத பட்ஜெட்டை போட முடியும். இப்ப இந்தியா, அதாவது இந்தியாவுடைய பிரதமர் இவருக்கு டெம்போவுல காசு கொடுத்தாங்க அப்படின்னு கடத்தி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்கன்னு பேசுறது அவர்கிட்ட தான் சார் கவர்னன்ஸ் இருக்கு.
ஒண்ணு ஒரு செய்தி
அவர் தான் கவர்மெண்ட்டையே ரூல் பண்றாரு. அவருக்கு வந்து இவங்க வந்து ஏதோ கீழே இருக்கிற ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றதுக்கும் பிரதமரே அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுங்கிறது வந்து 3 ஆப்ஷன்ஸ் தான்.
அதான் முக்கியம்.
ஒண்ணு, மக்கள் கிட்ட ஒரு குழப்பம் இல்லை அப்படின்னா
நீங்க ஒன்னே ஒண்ணு கேளுங்க. ஒரு இப்ப என்ன இல்ல இல்ல மக்கள்கிட்ட இல்ல சகோதரி, மக்கள்கிட்ட எந்த குழப்பமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கடந்த 10 ஆண்டு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி, அதுல குறிப்பா நரேந்திர மோடி அவர்கள், திரு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் இந்தியா ஒரு பாதுகாப்பான நாடாக, இந்தியா உலக அரங்கில் மதிக்கத்தகுந்த நாடாக வந்திருக்கு. நான் என்ன கேட்டீங்கன்னா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆர்டிகல் 370 வந்து இவங்க
சார், இந்தியாவை என்ன அதுக்கு முன்னாடி மதிக்கவே இல்லையா உலக நாடுகள்? இந்திய பிரதமர்கள் உலக நாடுகளுக்கு போகலையா?
இல்ல
இல்ல உலக நாட்டு அதிபர்களோ பிரதமர்களோ இந்தியாவுக்கு வரலையா? அதெல்லாம் நார்மல் புரோட்டோகால் சார்.
இல்ல இல்ல சகோதரி, நீங்க அதுல உலக நாடுகள்ல வந்து பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாம் இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருந்த நிலையில் இப்ப ஆர்டிகல் 370 யாருமே தொட்டு பார்க்கல இதுவரைக்கும் இருந்த ஆட்சியில. ஆனா
நீங்க சொல்ற அந்த ஆர்டிகல் 370க்கு முன்னாடி நம்ம அம்பானி அதானி பத்தி பேசணும் இல்லையா? இன்றைக்கு இலங்கையில அதானிக்கான
இல்ல அம்பானி அதானியா இல்ல, அது இன்னும் இப்போ தொடங்கி இருக்குமா? இப்போ ஒரு 4-5 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 4-5 நாள் பொறுங்களேன், இன்னும் கேம்பெயின் இருக்குல்ல. இப்போ 3 பேஸ் முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 கட்ட தேர்தல் இருக்கு. இன்னும் 4 கட்ட தேர்தல்ல நிறைய வர வேண்டிய செய்திகள் எல்லாம் வரும்.
சார், நான் என்ன முடிக்கல அந்த கேள்வி. அதாவது இலங்கையில இன்றைக்கு அதானியுடனான ஒப்பந்தம் முடிவாகி இருக்கிறது. ஏற்கனவே பிரதமர் அங்கு சென்றிருந்த போது இந்த இதை வந்து அதானிக்கு கொடுங்கன்னு கேட்டு அது அப்பயே சர்ச்சைக்குள்ளானது. ஏன் பிரதமர் போய் வந்து அதானிக்காக கேட்கிறார்னு. இப்போது வந்து பிரதமரே இப்படி பேசுறதுங்கிறது தான் எல்லாரும் கேள்வி எழுப்ப வேண்டிய ஒன்றா இருக்கு
ஒன்னே ஒண்ணு நீங்க சகோதரியே மறந்துடுறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான அரசியல் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் இலங்கையில் முதலீடு செய்திருப்பதாக சொல்கிற செய்தியும் நீங்க அதை சேர்த்தே சொல்லுங்களேன்.
சார். அவங்களுக்கெல்லாம் பிரதமர் போய் இது வரைக்கும் ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணல சார்.
நீங்க அதான் இல்ல, நீங்க போற போக்குல சொல்லாதீங்க. பிரதமர் ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் திட்டமிட்டு பரப்புகிற செய்தியை தவிர பிரதமர் எந்த ஆதென்டிகேட்டடா எந்த இடத்துல பிரதமர் வந்து இலங்கை அரசாங்கத்திற்கு இலங்கை அரசாங்கத்திடம்
இலங்கையில அதிகாரப்பூர்வமாக அமைச்சர் அறிவிச்சது சார்.
அமைச்சர் தான் நாங்க இன்னும் நீங்க சகோதரி ஒன்னே ஒண்ணு கேளுங்களேன்.
கேட்டுக்கொண்டாருன்னு அது வந்து எதிர்கட்சிகள் சொல்லி கொடுத்ததா?
இலங்கை அமைச்சர் சொன்னதெல்லாம், ராஜபக்சே சொன்னதெல்லாம் சரின்னு சொன்னா, ராஜபக்சே சொன்னது எல்லாம் சரி, பசில் ராஜபக்சே சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லி விவாதம் பண்ணா விவாதம் வேறு திசையில ரொம்ப கொந்தளிப்பான நிலைக்கு போயிடும். அது நான் அப்படி அதுக்கு நான் வரல. இப்ப என்ன விஷயம்னா, காங்கிரஸ்
இல்ல, ராகுல் காந்தி கேக்குறாரு, பயந்துட்டீங்களா, பதட்டப்படுறீங்களா, உங்க சொந்த அனுபவமா டெம்போல காசு வாங்குறதுன்னு கேக்குறாரு.
இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயமா, ஒரே ஒரு விஷயம், ரெண்டே ரெண்டு எம்பிக்களை வைத்து தொடங்கிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மிக பிரமாண்டமான வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவிற்கு ஒரு அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியாக கூட காங்கிரஸ் கட்சியால வர முடியல. இந்திய ஜனநாயகத்துல இது ஒரு மிகப்பெரிய காங்கிரசுக்கு அல்லது எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய தோல்வி. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள்,
அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு
எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது, இன்னும் வந்து
சார்.
அதாவதுமா தேர்தல் நேரத்துல மக்கள்கிட்ட எல்லா செய்திகளையும் மறுபடியும் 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 சொல்லணும்.
ரிசல்ட்டே பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு
அதுதான் அவர் மறுபடி மறுபடி நீங்க சொல்றீங்க, அவரும் வந்து மறுக்கா மறுக்கா சொல்றாரு, நான் வேலை வாய்ப்பை கொடுப்பேன், 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை தருவேன்னு சொல்றாரு சார்.
<laughs> இப்போ நீங்க
இன்னைக்கு இப்ப மாலை பேசி இருக்கிறார்.
மறுக்கா மறுக்கா சொன்னாலும் சரி, குறுக்கா குறுக்கா சொன்னாலும் சரி, நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையை பாத்தீங்கன்னா கூட, இல்ல எதிர்கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையில கூட பாத்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய மரியாதைக்குரிய திமுக தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா 75 ரூபா 65 ரூபாய்க்கு
பத்தி வாயே திறக்க மாட்டீங்க.
எலெக்ஷனே முடிஞ்சு போச்சு சார்.
டீசல்
இனிமேலுக்கு அவங்க தேர்தல் வாக்குறுதி எங்க பேசி என்ன ஆக போகுது?
இல்லம்மா. நீங்க திமுகவை தவிர்த்து விட்டு இந்தியா கூட்டணியே பேசாதீங்க, காங்கிரஸ பேசாதீங்க. காங்கிரஸை தாங்கி பிடிப்பது திமுக தான்.
ஆமா சார், அவங்க தான் அதை ஒத்துக்கிறாங்களே, நாங்க தான் இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணோம், எங்க தலைவர் தான்.
ஆமா,
அவங்க ஒன்றும் இது பண்ணலையே. அவங்க இது அதை வந்து அவங்க மற்ற அலையன்ஸ்ல இருக்கிறவங்க சொல்றாங்களோ இல்லையோ, கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்குது திமுக.
அதுதான் நான் என்ன சொல்றேன், அது இன்னைக்கு அப்படி இருக்கு. இல்ல கேளுங்கள, கேளுங்க
அதுல இப்ப பிரச்சனை அது இல்லை, இங்கதான் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அவங்க மேனிபெஸ்டோவை இனி பேசி என்ன ஆக போகுது?
சகோதரி, நீங்க இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இல்ல நீங்க ரேவந்த் ரெட்டி வந்து உதயநிதி ஸ்டாலின் மேல வழக்கு போடணும்னு சொன்னதும் இந்த தேர்தல்ல வந்து அது இந்தியா தெலுங்கானாவும் இந்தியாவில் இருக்கிற ஒரு
சரி, அம்பானி அதானியை பத்தி பேசுவோம் சார். சார், பாஜக
தமிழ்நாட்டுல
பகுதி தான்.
குறித்த நேரடி கேள்விக்கு தான் பதில் வராது.
எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு சார்.
அம்பானி அதானி குறித்து ஏன் பிரதமர் பேசுறாரு?
நான் ஒன்னே ஒண்ணு கேளுங்க,
கார்த்திகேயன் சார் ஒரு விஷயத்த சொன்னாரு, ஒருவேளை கார்பரேட்டுகள் இந்தியா கூட்டணி பக்கம் மாறிட்டாங்களோ, காங்கிரஸ் பக்கம் மாறிட்டாங்களோ, அதிலிருந்து பேசுகிறாரா பிரதமர்னு ஒரு கேள்வியை எழுப்பினாரு.
இல்ல அப்ப நான் இப்படி பேசலாமா? கார்பரேட்டுகளை வரவேற்பதற்கு இந்தியா கூட்டணி தயாராகிவிட்டது என்று நண்பர் கார்த்திகேயன் சொல்றாருன்னு சொல்லி நான் சொல்லலாமா? இந்தியா கூட்டணி கார்பரேட்டுகளை வரவேற்க தயாராக இருக்கிறது, கார்பரேட்டுகளுக்கு கார்பெட் போட்டு வரவேற்க காத்திருக்கிறதுன்னு சொல்லி
அப்படி ராகுல் காந்தி ஆனா அப்படி சொல்லலையே. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்த கார்பரேட்டுகளுக்கு வேவ் ஆஃப் பண்ண நிதியில நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு ஒரு பெரிய பட்டியல் போடுறாரு.
இல்ல இல்ல ஏமா
இளைஞர்களுக்கு இதை செய்வேன், கல்வியில இதை கொண்டு வருவேன்னு சொல்றாரு.
ஏமா இந்த அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு எந்த நிலையிலும் ஒப்பிட்டு பேசக்கூடிய இடத்துல மரியாதைக்குரிய ராகுல் காந்தி இல்ல. ஏன்னு கேளுங்க, அவர்கள் இல்ல
தூத்துக்குடி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனா அவர் வந்து போற இடமெல்லாம் பிரதமர் மோடி இளவரசர் இளவரசர்னு வேற சொல்றாரு. ஷிஷாடேன்னு தெலுங்கு ஹிந்தியில சொல்றாரு, மன்னிக்கணும், இளவரசர் இளவரசர் இளவரசர்ங்கிறாரு.
பட்ட இல்லம்மா இல்ல பட்ட இல்ல பட்டத்து இளவரசராக அவருக்கு முடிசூட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள் சொல்றதுல என்ன தவறு இருக்குங்க? நீங்க ஒருவேளை
ஆனா அவர் எல்லாம் நீங்க எல்லாம் வந்து மோடிக்கும் ராகுலும் ஈக்குவல் இல்ல, கம்பேர் பண்ணவே முடியாதுன்றீங்க.
நான் என்ன சொல்றேன்னு
ஆனால் பிரதமர் ராகுல் காந்தியை பட்டு மட்டும்தான் விமர்சிக்கிறார்.
சகோதரி ஒன்றே ஒன்று கேளுங்க. அங்க இருக்கிற தலைவர்கள்ல இல்ல கேளுங்கள, இருக்கிற தலைவர்கள்ல ராகுல் காந்தி கொஞ்சம் வெளிச்சமா தெரிகிறாரு.
ஏன் விமர்சிக்கிறாரு?
ஏன்னு கேட்டீங்கன்னா மேற்கு வங்காளத்துல வெஸ்ட் பெங்கால்ல மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்டுகளும் ஒன்னா இல்ல, மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ் ஒன்னா இல்ல. அதே போல பக்கத்துல இருக்கிற கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒன்னா இல்ல. அதே போலவே பஞ்சாப்ல ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கு பிரச்சனை, டெல்லியில காங்கிரஸுக்கு பிரச்சனை.
சரி, அதெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிறாரு பிரதமர்.
ஆக
நீங்க சொல்றதெல்லாம் நாங்க தான் இங்க பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல கேளுங்கம்மா, ஏமா இதே இத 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 பேசுனா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, பிரதமர் இடத்துல பேசுவதற்கு வேறு செய்திகளே இல்லை, அதனால வந்து இதையே பேசிக்கிட்டு இருக்காரு நீங்க சொல்லுவீங்க.
பிரதமர் ராகுல் காந்தியை பத்தி மட்டும்தான் பேசுகிறார்.
எங்களை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சி 425 லட்சியம் 400 நிச்சயம் என்கிற அளவில் பந்தய குதிரை வேகத்துல பணியாற்றி
பரவாயில்ல சார், பிரதமரே சொல்ல மாட்டேங்கிறாரு. பிரதமர் சொல்ல மாட்டேங்கிறாரு. பிரதமர் காங்கிரஸ் ஆட்சிக்கு கடந்த 2 வார பரப்புரையில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்னு சொல்லி தான் எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்கிறார்.
ஏமா சகோதரி நான் ஒன்னே ஒண்ணு கேளுங்க, எதிரியை களத்துல எதிரியை வந்து முழுமையா முற்றும் முழுவதுமாக எதிரியை நாங்கள் அகற்ற வேண்டியது ஒரு யுத்த களத்துல அதுதானே முக்கியம். இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில எங்களுடைய முகமும் முகவரியுமாக
2014ல இருந்து நீங்க எல்லாம் எதிரிய காங்கிரஸ் முக்த் பாரத்னு நீங்களும் அகற்றுறீங்க. 2024லயும் காங்கிரஸை தான் பேச வேண்டியதா இருக்குது சார்.
இல்ல கிட்டத்தட்ட அது நடந்துருச்சு. இல்ல 50 எம்பிக்கள் வந்து 50 எம்பி இல்ல 50 எம்பிக்கள் வைத்திருக்கிற காங்கிரஸை 40 எம்பி
பேசுவோம், பேசலாம் பேசலாம். கடைசி வரைக்கும் அம்பானி அதானி பத்தி நீங்க பேசவே இல்லை சார். ஒரு வார்த்தை கூட பேசாத அவரை திமுக குறித்து பேச சொன்னீங்க.
இல்ல இல்ல
நீங்க கடைசி வரைக்கும் நீங்க அம்பானி அதானிங்கிற பேரை கூட
இல்ல இல்ல அதானி அதானி அதானி
அண்ணன் தூத்துக்குடி செல்வம் அண்ணன் இன்னும் பேச மாட்டாரு, என்ன காரணம்னு
உச்சரிக்கல சார்.
இல்ல அதானி அதானி அம்பானி இப்பொழுது என்ன
தெரியல. இல்ல இல்ல, அதுதான் இந்திய நாட்டு பிரதமர் கூட அதானி அம்பானி குறித்து பேசிவிட்டார். ஆனா அண்ணன் தூத்துக்குடி செல்வம் பேச மாட்டாரு.
இல்ல அதானி அம்பானி தான் இப்போ உங்ககிட்ட இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணி அவர்களை வரவேற்க காத்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள் என்கிற அந்த திசையில போறதுனால நாங்க இதுக்கு அம்பானி அந்த
பேசலாம் சார், நன்றி. தூத்துக்குடி செல்வம், எக்ஸ் தளத்துடைய ரிசல்ட் மற்றும் உங்க நிறைவு கருத்து.
அதாவதுமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இஸ்லாமிய பெருமக்கள் முத்தலாக் சட்டத்தை ஒழித்த பிறகு இஸ்லாமிய பெருமக்கள் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பட்டதாக அவர்கள் உணர்கிறார்கள். ஆர்டிகல் 370 எடுத்த பிறகு இந்தியாவுல அந்நிய நாடு பாகிஸ்தான் அண்டை நாட்டினுடைய தொந்தரவு, அண்டை நாட்டில இருந்து நடத்தப்படுகிற தாக்குதல் குறைஞ்சிருக்கு, தீவிரவாதிகளுடைய தாக்குதல் குறைஞ்சிருக்கு. இப்படி விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்கறது மூலமா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய விவசாயிகள் மத்தியில ஆதரவு பெருகி இருக்கு. இன்னும் கூட சமீபத்துல ஒரு 100 நாட்களுக்கு முன்னால் நடந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இந்த மத்திய பிரதேஷ் இந்த 3 மாநிலங்களிலும், இன்னும் சொல்ல போனீங்கன்னா சத்தீஸ்கர்ல பாரதிய ஜனதா ஜெயிக்காதுன்னு சொல்லியே எக்ஸிட் போல்ல வந்து நிறைய சர்வே எல்லாம் சொன்னாங்க. ஆனால் கூட 3 மாநிலங்களிலும் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றது. ஆக இந்தியாவில் ஒரு வலிமையான தலைவர், ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஸ்ட்ரென்த் அண்ட் லீடர்னு சொன்னா அது வந்து அது கேளுங்க, அது ஒண்ணு ஒரே ஒரு செய்தி மட்டும்தான்.
நன்றி நன்றி நன்றி
அதனால பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், மீண்டும் மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்தியா கூட்டணி என்கிற பெயரிலே இருக்கிற ஒட்டு கூட்டணி பதட்டத்திலே இருக்கிறார்கள் என்பதுதான் கருத்து.
நன்றி.